வாழ்க்கைக்கான வார்த்தை என்ற இந்த வலை ஒலிபரப்பிற்கு உங்களை வரவேற்கிறோம். இது ஆதியாகமம் முதல் வெளிப்படுத்துதல் வரை முழு வேதாகமத்தையும் உள்ளடக்கிய ஒரு தினசரி தியானமாகும்.
யாத்திராகமம் மூன்றாம் அதிகாரத்தில் எரிகின்ற ஒரு முட்செடியின் மத்தியிலிருந்து ஆண்டவர் மோசேயை சந்திக்கின்றார். தன்னுடைய ஜனங்களை அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் மோசேயை எகிப்திற்கு போக சொல்லுகின்றார். இந்த செய்தி மோசேக்கு மிகவும் சந்தோஷத்தை கொடுத்திருக்க வேண்டும். ஏனென்றால் நாற்பது வருடங்களுக்கு முன்பதாக அவர் எகிப்தில் இருந்தபோது இதுதான் அவருடைய கனவாய் இருந்தது. மோசே இஸ்ரவேல் ஜனங்கள் படும் உபத்திரவத்தை பார்த்தார். அவர்களுடைய துன்பத்தை கண்டு அக்கறை கொண்டார். அவர்களை எப்படியாகிலும் விடுதலையாக்க வேண்டும் என்று நினைத்தார். அதற்காக ஒரு முறை ஒரு எகிப்தியனை கூட கொன்றார். இப்பொழுது ஆண்டவர் முட்செடியின் நடுவில் இருந்து மிக தெளிவாக அதை தான் அவர் செய்ய வேண்டும் என்று சொல்லுகின்றார். ஏழாம் வசனத்திலிருந்து வாசிக்கும்போது, கர்த்தர் மோசேயை கண்டு, எகிப்தில் இருக்கிற என் ஜனத்தின் உபத்திரவத்தை நான் பார்க்கவே பார்த்து ஆளோட்டைகளின் நிமித்தம் அவர்கள் இடுகிற கூக்குரலை கேட்டேன், அவர்கள் படுகிற வேதனைகளையும் அறிந்திருக்கிறேன். எட்டாம் வசனத்தில், அவர்களை எகிப்தியரின் கைக்கு விடுதலையாக்கவும் நான் வந்திருக்கிறேன் என்று ஆண்டவர் சொன்னார். பின்பு பத்தாம் வசனத்தில் ஆண்டவர், நீ இஸ்ரவேல் புத்திரராகி என் ஜனத்தை எகிப்திலிருந்து அழைத்து வரும்படி உன்னை பார்வோனிடத்துக்கு அனுப்புவேன் வா என்றார். இப்படி சொன்னதற்கு மோசே என்ன பதில் கொடுத்தார்? பதினோராம் வசனத்தில், அப்பொழுது மோசே தேவனை நோக்கி, பார்வோனிடத்திற்கு போகவும் இஸ்ரவேல் புத்திரர் எகிப்திலிருந்து அழைத்து வரவும் நான் எம்மாத்திரம் என்றான். பாருங்கள், மீதியான் தேசத்தில் நாற்பது வருடங்கள் அவன் இருந்துவிட்ட பிறகு மோசேக்கு நிஜம் என்ன என்று தெரிந்தது. முன்பு எகிப்தில் இருந்தபோது இஸ்ரவேல் ஜனங்களை மிக எளிதாக விடுதலையாக்கிவிட முடியும் என்று நினைத்தார். ஆனால் இப்பொழுதோ உண்மை அவருக்கு புரிந்திருக்கின்றது. நிச்சயமாக அதை செய்ய முடியாது என்பதை அவர் புரிந்து கொண்டார். ஆனாலும் மறுபடியும் மோசே தவறுதான் செய்தார். ஆண்டவர் அவரை விடுதலையாக்கி கொண்டு வா என்று சொல்லவில்லை. நான் அவர்களை விடுதலையாக்குவேன் என்றுதான் ஆண்டவர் சொன்னார். ஆனால் மறுபடியும் மோசே தன்னால் முடியுமா என்று தன்னைத்தான் நினைத்து பார்த்ததை நாம் பார்க்கின்றோம். நண்பர்களே, அநேக முறை நாமும் கூட நம்முடைய பலவீனங்கள், நம்முடைய பிரச்சனைகள், நம்முடைய நிஜங்களை பார்த்து நம்பிக்கை இழந்து விடுகின்றோம். ஆனால் தேவனோ நம்மை அல்ல, அவர் யார் என்பதை பார்க்கும்படியாக நம்மை அழைக்கின்றார்.
ஆகவேதான் பாருங்கள், மோசேக்கு ஆண்டவர் தன்னை எத்தனை முறை எத்தனை விதமாக வெளிப்படுத்தி காண்பித்தார். பதினாலாம் வசனத்தில் அதற்கு தேவன் இருக்கிறவராக இருக்கிறேன் என்று மோசேயுடன் சொல்லி, இருக்கிறேன் என்பவர் என்னை உங்களிடத்தில் அனுப்பினார் என்று இஸ்ரவேல் புத்திரரோடே சொல்லுவாயாக என்று சொல்லுகின்றார். பதினைந்தாம் வசனத்தில் தேவன் மோசேயை நோக்கி, ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின் தேவனுமாய் இருக்கிற உங்கள் பிதாக்களுடைய தேவனாய் கர்த்தர் என்னை உங்களிடத்தில் அனுப்பினார் என்று நீ சொல்லுவாயாக என்று சொல்லுகின்றார். பதினாறாம் வசனத்தில், நீ போய் இஸ்ரவேலின் மூப்பரை கூட்டி அவர்களிடத்தில் ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு என்பவர்களுடைய தேவனாய் இருக்கிற உங்கள் பிதாக்களுடைய தேவனாய் கர்த்தர் எனக்கு தரிசனமாகி என்று சொல்லு என்கின்றார். பதினெட்டாம் வசனத்தில், அப்பொழுது நீயும் இஸ்ரவேல் மூப்பரும் எகிப்தின் ராஜாவினிடத்தில் போய் எபிரேயருடைய தேவனாய் கர்த்தர் எங்களை சந்தித்தார் என்று சொல் என்கின்றார். நண்பர்களே, நமக்கும் கூட நம்முடைய தேவன் யார் என்கின்ற வெளிப்பாடு தேவைப்படுகின்றது. நாம் யார் என்றும் நம்முடைய பலவீனம் என்ன என்றும் நாம் நன்றாக புரிந்து வைத்திருக்கின்றோம். சூழ்நிலைகள் எவ்வளவு கஷ்டமாயிருக்கின்றது என்றும் எத்தனை தடைகள் இருக்கின்றது என்பதை குறித்தும் நாம் நன்றாக அறிந்து வைத்திருக்கின்றோம். ஆனால் தேவன் யார் என்பதை அறிந்து வைத்திருக்கின்றோமா? இந்த மோசேயினுடைய பிரச்சனையை உங்களுக்கு நான் சுட்டி காண்பிக்கின்றேன். இந்த அதிகாரத்தில் முதலாவது ஆண்டவர் எரிகின்ற அந்த முட்செடியின் மத்தியிலிருந்து பேசின போது ஆறாம் வசனத்தில் இதுதான் நடைபெற்றது. மோசே தேவனை நோக்கி பார்க்க பயந்ததினால் தன் முகத்தை மூடிக்கொண்டான். இது என்ன நமக்கு சொல்லுகிறது என்றால், மோசேக்கு ஆண்டவரோடு தொடர்பே இல்லை. இல்லாவிட்டால் இருந்த தொடர்பை இழந்து போயிருந்தார் இந்த தருணத்தில் என்றுதான் நமக்கு இது காண்பிக்கின்றது. ஆகவேதான் இந்த அதிகாரத்தில் ஆண்டவர் மோசேக்கு தன்னை பல விதங்களில் வெளிப்படுத்தி காண்பித்தார். நண்பர்களே, நீங்களும் நானும் ஆண்டவரை உண்மையாய் தேடும்போது அவர் தன்னை வெளிப்படுத்தி காண்பிப்பார். அவர் யார் என்பதை நமக்கு காண்பிப்பார். அவருடைய வல்லமையை காண்பிப்பார். அது ஒன்று மாத்திரமே நம்முடைய விசுவாசத்தையும் நம்முடைய தைரியத்தையும் வளர்க்கும்.
நேயர்களே, இந்நிகழ்ச்சியை கேட்டதற்காய் நன்றி. மீண்டும் ஒரு புதிய அத்தியாயத்துடன் வாழ்க்கைக்கான வார்த்தையில் நாளை சந்திப்போம்.